தூக்கு கயிற்றில் தொங்கியது நீ அல்ல நீதி, அக்கிரமத்திற்கு அடிபணியாதே என்பதுதான் உன் மரணம் சொல்லும் செய்தி. ஜனங்களை கொன்று ஜனநாயகம் காப்பவர்கள் விசாரித்தார்கள் உன்னை, ஆக்கிரமித்தார்கள் உன் மண்ணை. எல்லாவற்றிற்கும் காரணம் எண்ணெய். உனக்கு தரப்பட்ட தூக்கு அது திருடர்களே கூறிய தீர்ப்பு. மாவீரனே, உன் மரணத்தை பார்த்தவர்களும் மாவீரர்களானார். உன் சரித்திரத்திலும் சில அச்சுப்பிழை, அதையும் நீக்கிவிட்டது இந்த படுகொலை. தியாகத் திருநாளில் நீ விதைக்கப்பட்டாய். அந்த கொடியவர்கள் ஒரே ஒரு சதாமை கொன்று 1 கோடி சதாம்களை உருவாக்கிவிட்டார்கள். மாவீரன் சதாமே, நீடு துயிலில் நீ ஆழ்ந்து விட்டாய். ஆனால் உன்னை கொன்றவர்களால் இனி தூங்க முடியாது.